ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
சுவாமியே சரணமப்பா, தர்மசாஸ்தாவே சரணடைந்தோம், அனுதினம் தொழுது நின்றோம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பாலெடுக்க ஐயப்பா பாலெடுக்க புடியதற்கு, ஐயப்பா பாலெடுக்க புடியதற்கு, உந்தன் பார்வையன் பால் சக்தியற்றதோ, உந்தன் பார்வை ஒன்றே போதும் அப்பா, உந்தன் பார்வை ஒன்றே போதும் அப்பா, எங்கள் பார்வைகளை நீ பாவங்களை நீக்கிடப்பா. வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனே வா ஐயப்பா, உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையே சாமி சரணமையப்பா. வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனே வா ஐயப்பா, உந்தன் வீர விளையாடல்களை உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையோ. வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனே வா ஐயப்பா, உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையோ. வில்லும் அம்பும் ஐயப்பா வில்லும் அம்பும் ஐயப்பா வில்லும் அம்பும் கையில் எதற்கு, ஐயப்பா வில்லும் அம்பும் கையில் எதற்கு, அந்த வாவரை நீ வெற்றி கொள்ளவோ, வேட்டையாடி விரட்டிடவோ, வேட்டையாடி விரட்டிடவோ, எங்கள் துயர்களை போக்கிடவோ. வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனே வா ஐயப்பா, உந்தன் வீர விளையாடல்களை உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையோ. வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனே வா ஐயப்பா, உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.